ஓங்காரியே வேப்பிலைக்காரி, ஒரு உடுக்கையிலே பகை விரட்டும் முத்துமாரி. உடுக்கையிலே பகை விரட்டும் முத்துமாரி. அம்பிகையே ஈஸ்வரியே, எமை ஆள வந்து கோவில் கொண்ட குங்குமக்காரி. எமையாள வந்து கோவில் கொண்ட குங்குமக்காரி. எமையாள வந்து கோவில் கொண்ட குங்குமக்காரி. வேலையிலே மனசு வச்சோ முத்துமாரி, இப்ப வெற்றி கொடி நாட்டுகிறோம் முத்துமாரி. வேலையிலே மனசு வச்சோ முத்துமாரி, இப்ப வெற்றி கொடி நாட்டுகிறோம் முத்துமாரி. ஆலமரம் போல் இருக்கும் எங்கள் கூட்டம், எமை ஆதரிச்சு வாழ்த்துமடி முத்துமாரி. அம்பிகையே ஈஸ்வரியே, எமை ஆள வந்து கோவில் கொண்ட குங்குமக்காரி. ஏழைகளை ஏச்சதில்லை முத்துமாரி, நாங்க ஏமாத்தி பொழைச்சதில்லை முத்துமாரி. ஏழைகளை ஏச்சதில்லை முத்துமாரி, நாங்க ஏமாத்தி பொழைச்சதில்லை முத்துமாரி. வாழ விட்டு வாழுகிறோம் முத்துமாரி, இனி வருங்காலம் எங்களுக்கு முத்துமாரி. அம்பிகையே ஈஸ்வரியே, எமை ஆள வந்து கோவில் கொண்ட குங்குமக்காரி. சிவகாமி உமையவளே முத்துமாரி, உன் செல்வனுக்கு காலம் உண்டு முத்துமாரி. சிவகாமி உமையவளே முத்துமாரி, உன் செல்வனுக்கு காலம் உண்டு முத்துமாரி. மகராசன் வாழ்கவென்று வாழ்த்து கூறி இந்த மக்கள் எல்லாம் ஏற்ற வேண்டும் கோட்டை ஏறி. அம்பிகையே ஈஸ்வரியே, எம்மை ஆள வந்து கோவில் கொண்ட குங்குமக்காரி. ஓம்காரியே வேப்பிலைக்காரி, ஓம்காரியே வேப்பிலைக்காரி, ஒரு உடுக்கையிலே பகை விரட்டும் முத்துமாரி. அம்பிகையே ஈஸ்வரியே, எம்மை ஆள வந்து கோவில் கொண்ட குங்குமக்காரி. எம்மை ஆள வந்து கோவில் கொண்ட குங்குமக்காரி. எம்மை ஆள வந்து கோவில் கொண்ட குங்குமக்காரி. அம்பிகையே ஈஸ்வரியே, அம்பிகையே ஈஸ்வரியே, முத்துமாரி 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 அம்மா முத்துமாரி.
பெரிய கைத்தட்டல் கொடுத்துடலாம். உணவு என்பது மருந்து, ஆடை என்பது மானம், பணம் என்பது தேவை, அம்மா என்றால் அன்பு, அப்பா என்றால் ஆசான். ஆங்கிலம் என்பது வெறும் மொழி தாங்க, தமிழ் தான் உயிர் என்று சொன்னால் அப்பேற்பட்ட முத்தான தமிழுக்கு முதற்கோடி வணக்கங்கள். ஆனா நம் உணர்வுகளோடு கலந்துட்டதுதான் நம் தாய்மொழியாம் தமிழ் மொழி அப்படின்ட்டு சொன்னா எப்படி உணர்வுகளோடு கலந்துருச்சு? வலிக்கையில் அ ஆ, சிரிக்கையில் இ ஈ, காரத்தில் ஊ, கோபத்தில் ஏ ஏ, மகிழ்ச்சியில் ஐ, ஆச்சரியத்தில் ஓ ஓ, வக்கனையில் ஔ, விக்கலுக்கு என்று நம் உணர்வுகளோடு கலந்துட்ட முத்தான தமிழ் மொழிக்கு ஒரு பெரிய வணக்கங்களை சொல்லிக்கொண்டு இன்னைக்கு அழகான ஒரு பட்டிமன்றம் நம்ம வேலப்ப நாடார் ஊர்ல மாரியம்மன் புரட்டாசி திருவிழாவை சீரோடும் சிறப்போடும் பொறுப்போடும் புனிதத்தோடும் பக்தியோடும் பாங்கோடும் நடத்தி கொண்டிருக்கக்கூடிய ஊர் தலைவர் அவர்களுக்கும் விழா கமிட்டியாளர்களுக்கும் பக்த கோடிகளுக்கும் ஆண் சிங்கங்களுக்கும் பெண் தங்கங்களுக்கும் சின்னஞ்சிறிய குழந்தைகளுக்கும் இளைஞர் பட்டாளத்துக்கும் எங்கள் குழுவின் சார்பாக நெஞ்சார்ந்த நன்றி கலந்த வணக்கங்களையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்வதில் மகிழ்ச்சி அடைகிறோம். இன்னைக்கு அழகான ஒரு பட்டிமன்ற தலைப்பு மகிழ்ச்சியான வாழ்க்கை, திருமணத்திற்கு முன்பா திருமணத்திற்கு பின்பா? நான் முதல்ல உங்ககிட்டயே தீர்ப்ப கேட்டுடலான் இருக்கேன், ரைட்டா? மகிழ்ச்சியான வாழ்க்கை கல்யாணத்துக்கு முன்புதான் சொல்றவங்க ஒரு பெரிய கைத்தட்டல் கொடுங்க பாக்கலாம். டேய், நீலாம் கைத்தட்ட கூடாதுடா, உனக்கு இன்னும் கல்யாணமே ஆகலடா. ஏங்க அரட்டவுசர்லாம் இந்த பாயிண்ட் கைத்தட்டல் கொடுத்துட்டு இருக்கான். பரவாயில்ல, ஒரு ஆர்வம் தானே. மகிழ்ச்சியான வாழ்க்கை திருமணத்திற்கு பின்புன்னு சொல்றவங்க ஒரு பெரிய கைத்தட்டல் கொடுங்க பாக்கலாம். ஒரு பக்கியும் கைத்தட்டல் கொடுக்கல. எங்கங்க கல்யாணத்தை முடிஞ்சு நாங்க பிள்ளைய பெத்து அது பேர பிள்ளைய பெத்து அப்படின்னு சோக கீதமா இருக்கு. அப்ப இதுதான் இன்னைக்கு பட்டிமன்ற தலைப்பு, கல்யாணத்திற்கு முன்பு அப்படின்ட்டு ஒரு அணி பேசுறாங்க, திருமணத்திற்கு பின்புன்ட்டு ஒரு அணி பேசுறாங்க. உண்மையிலே நாங்க பட்டிமன்றம் நாங்க நல்ல பேச்சாளர்கள்லாம் பேசும்போது நீங்க பண்ண வேண்டிய வேலையெல்லாம் நல்ல உற்சாகமா கைத்தட்டல் கொடுக்கணும். ஏன்னா எங்களை வேலை வாங்க வேண்டிய பொறுப்பு உங்கள் கைகளில் இருக்கிறது. பெண்கள் தினம் என்னைக்கு சொல்லுங்க பார்க்கலாம். March 8? March 8. Super, very good. ஒரு பெரிய கைத்தட்டல் கொடுக்கலாம். கிராமத்திலையும் அழகான பதில் வந்துச்சு. ஆனா அந்த ஆண்கள் தினம்னு ஒண்ணு கொண்டாடுறாங்களே, யாருக்காவது தெரியுமாக்கா? ஆண்கள் தினம் ஒண்ணு இருக்குன்னு ஆண்களுக்கே தெரிய மாட்டேங்குது. அப்படியாம்மா அப்படின்னு தாத்தா பாக்குறாரு. ஆண்கள் தினம் என்னைக்கு தெரியல. என்றைக்கு ஆண்கள் தினம்னா நவம்பர் 19 தான் ஆண்கள் தினம் என்று சொன்னால் ஒரு பெண்ணோட திறமைக்கு சப்போர்ட்டாக ஊக்கமாக இருக்கக்கூடிய அத்துணை ஆண்களுக்கும் பெண்கள் சார்பா ஜோரா ஒரு பெரிய கைத்தறி கொடுங்க பார்க்கலாம். ஆனா இதே கேள்வியை என் வீட்டுக்கார்ட்ட கேட்டேன். மார்ச் 8 அவசரமா ஒரு ப்ரோக்ராம் கிளம்பிட்டு இருக்கும் போது என்னைக்கு ஆண்கள் தினம் மாமான்னு கேட்டேன். என் வீட்டுக்காரர் என்ன பார்த்து ஒரு வார்த்தை சொன்னார், என்னைக்கு நீ கோச்சிட்டு உங்க அம்மா வீட்டுக்கு போறியோ அன்னைக்கு தாண்டி ஆண்கள் தினம் சொல்லிட்டாருங்க.
அதுக்கு அந்த பையன் சிரிக்கிற சிரிப்பை பாருங்க, ஐயோ பரவாயில்ல. ஆனாலும் இன்னைக்கு மகிழ்ச்சிங்கிறது திருமணத்திற்கு முன்பு இருக்கா, திருமணத்திற்கு பின்பு இருக்கா? அந்த எல்லோ கலர் சட்டை அழகா நீ தான் வந்து சிரிச்சிட்டு இருக்க. பெரிய பிள்ளைய என்னடா பண்ண போற? What is your aim சொல்லுடா தங்கம். டாக்டர் ஆக போறீங்களா, இன்ஜினியர் ஆக போறீங்களா, போலீஸ் ஆக போறீங்களா? போலீஸ் வருங்கால காவல்துறை அதிகாரிக்கு ஒரு பெரிய கைத்தறி கொடுங்கப்பா. சுரேஷ் தானப்பா? அக்கா அடுத்த வருஷம் வருவானுங்க காவல்துறை அதிகாரி ஆயிருவாங்க. ஒரு வருஷத்துல ஆக முடியாத அவன் அதிர்ச்சியாரோ நீ அதிர்ச்சியா, நீ எந்திக்கிறது பிரச்சனை இல்ல, மேடை ஒரு பக்கம் படக்குன்னு தூக்கிடுமோன்னு எனக்கு பயமா இருக்குது. வெயிட் அங்க இருக்கு. ஏன்னா பொசுக்குன்னு இப்பதான் போட்டிருக்காங்க. இந்த 2 மினிட்ஸ் நூடுல்ஸ் மாதிரி 2 மினிட்ஸ் மேடை அழகா ஏற்படுத்தி கொடுத்துரு அந்த அவங்களுக்கு ஒரு பெரிய பாராட்டுகளை இந்த நேரத்தில் நம்ம தெரிவித்துக் கொள்ளலாம். உடனடியாக டக்கு டக்கு டக்குன்னு அழகா. ஆனா பெரிய பிள்ளையாயி என்ன பண்ண போறேன்னு போலீஸ் சொன்னான். உண்மையிலே அந்த பையனுக்கு ஒரு பெரிய கைத்தட்டல் கொடுங்க. எனக்கு தட்டாட்டாலும் பரவாயில்ல, அவனுக்கு கொடுங்க. வேலப்ப நாடாரும் நல்லா ரசிக்கிறீங்க, ஆனா கைத்தட்டல் தான் கொஞ்சம் கம்மியா இருக்கு. நான் ஏன் இந்த பிள்ளை ஏன் கை தட்டிட்டே கை தட்டிட்டே இருக்க சிரிக்கணும்னு ஏன் சொல்றேன் தெரியுமா? ஒரு கோபம் 10 நோயை உண்டாக்கும்னு சொல்லுவாங்க. ஆனா ஒரு சிரிப்பு தான் 1000 நோய்களை குணமாக்கும் சக்தி சிரிப்புக்கு இருக்கு அப்படின்னு சொன்னா, அதனாலதான் நல்லா சிரிங்க, நல்லா ஜோரா கைத்தட்டல் கொடுங்க பார்க்கலாம். Very good, very good, very good. எதுக்கு இந்த பையனுக்கு கைத்தறி கொடுக்க சொன்ன தெரியுமா? முந்தானத்து பரமக்குடியில பட்டிமன்றம்க்கா. இதே மாதிரிதான் கேள்வி கேட்டேன். பெரிய பிள்ளை நீ என்னடா பண்ண போற? டாக்டர் ஆ போறியா, இன்ஜினியர் ஆ போறியா, வக்கீல் ஆ போறியா, என்ன பண்ணுவேன்னு? நான் கல்யாணம் பண்ணுவேன் காண்ணா. எனக்கு தூக்கி வாரி போட்டுருச்சு. டேய் கொஸ்டின் புரியலன்னு நினைக்கிறேன். பெரிய பிள்ளை ஆகி நீ என்ன ஆக போறேன்னு. நான் மாப்பிள்ளையாவேங்கா. இல்லடா, பெரிய பிள்ளையாகி உங்க அம்மா அப்பாவுக்கு என்ன செய்ய போற? எங்க அம்மா அப்பாவுக்கு நல்ல மருமகளை கொண்டு வருவேங்கா. டேய் உங்க அம்மா அப்பா உன்கிட்ட என்னடா எதிர்பார்ப்பாங்க? எங்க அம்மா அப்பா நல்ல பேரம்பேத்திகளை எதிர்பார்ப்பாங்கக்கா. பயப்பட சுத்தி சுத்தி அங்கேதான் நிக்கிறோம். எங்களுக்கு நாங்க இன்னைக்கு பூ சூடணும், பொட்டு வைக்கணும், கலர் கலரா பெண்கள்லாம் புடவை உடுத்தினா எதுக்கு? 4 பேர் இந்த மாதிரி திருவிழா காலங்கள்ல பார்த்து ரோகிணி சேலை எங்கம்மா எடுத்த? ஆனா ரோகிணிட்ட மட்டும் சேலை எங்க எடுத்தேன்னு சொல்லாதீங்க, கடைக்காரனுக்கே தெரியாம எடுத்தேன்னு சொல்லுவோம் இந்த புள்ள. அப்படிப்பட்ட கோஷ்டி எல்லாம் இன்னைக்கு வந்திருக்குது. ஆனாலும் ஐயா, அந்த அவங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சுங்க ஐயா. அந்த காலத்துல ஒரு பெண் எப்படிப்பட்ட பொண்ணு வேணும்னு நீங்க எதிர்பார்த்தீங்க? நல்ல விவசாயம் பார்க்கிற பொண்ணு. ஆஹா ஆஹா ஆஹா, ஏர் பிடிக்க கைகள் இடை பிடிக்க நீர் வயல் போல் நெஞ்சம் நிறைந்திருக்க, ஏர் பிடிக்க கைகள் இடை பிடிக்க நீர் வயல் போல் நெஞ்சம் நிறைந்திருக்க. அழகு. ஏன்னா எப்படி பாடுறாங்கன்னா காதுல இந்த ஹெட்செட் வச்சுட்டு சரு சருன்னு வருது பாடுறாங்க. ஆனால் ஐயா, நீங்க அந்த காலத்துல எப்படிப்பட்ட விவசாயம் பாக்குற ஒரு பொண்ணு வேணும், வேற எப்படிப்பட்ட பொண்ணு வேணும்னு எதிர்பார்த்தீங்க? அது ஒண்ணே போதுமா? சூப்பர். இன்னைக்கு ஒரு பையன்கிட்ட கேட்டேன், உனக்கு எப்படிப்பட்ட பொண்ணு வேணும்டா தங்க? அவன் என்ன சொன்னான் தெரியுமா? அக்கா எனக்கு நிலா மாரி பொண்ணு வேணும்னா. அவ்வளவு அழகா இருக்கணுமாடா தங்கம்னு. இல்லக்கா நைட்டுக்கு மட்டும் வரணும், காலையில போயிடணுங்கிறான்.
சண்டை போட முடியலையா பொண்டாட்டி கூட. அந்த காலத்துல ஒரு பெண்ணை எப்படி வர்ணிச்சாங்க? அன்று வந்ததும் இதே நிலா, இன்று வந்ததும் இதே நிலா, என்றும் உள்ளது ஒரே நிலா, இருவர் கண்ணுக்கும் அதே நிலா, என்றும் உள்ளது ஒரே நிலா அப்படின்னு அந்த காலத்துல வர்ணிச்சாங்க. ஆனா அந்த காலத்துல ஒரு பெண்ணை எப்படி வர்ணிச்சாங்க? ஒரு பெண் சேலை உடுத்தி நடந்து வந்தா கூட சித்தாட கட்டிக்கிட்டு சிங்காரம் பண்ணிக்கிட்டு மத்தாப்பு சுந்தரி ஒருத்தி மயிலாக வந்தாளா, சித்தாட கட்டிக்கிட்டு சிங்காரம் பண்ணிக்கிட்டு மத்தாப்பு சுந்தரி ஒருத்தி மயிலாக வந்தாளா, அத்தான பார்த்து அசந்து போய் நின்னாளா, அத்தான பார்த்து அசந்து போய் நின்னாளா, முத்தாக அரும்பெடுத்து முழு நீர சரம் தொடுத்து வித்தார கள்ளிகளுக்கில் அச்சாரம் போட்டானா, வித்தார கள்ளிகளுக்கில் அச்சாரம் போட்டானா, அஞ்சாத சிங்கம் போல வீரம் கொண்டவனா, யானை வந்தாலும் பந்தாடி ஜெயிக்க வல்லவனாம், அந்த முண்டாசுக்காரன் ரொம்ப முன்கோபியாம், அந்த முண்டாசுக்காரன் ரொம்ப முன்கோபியாம், ஆனாலும் பெண் என்றால் அவன் அஞ்சி கஞ்சி நிற்பானா, சித்தாட கட்டிக்கிட்டு சிங்காரம் பண்ணிக்கிட்டு மத்தாப்பு சுந்தரி ஒருத்தி மயிலாக வந்தாளா, மயிலாக வந்தாளா, மயிலாக வந்தாளா. பாடி இசைக்கலைஞருக்கு ஒரு பெரிய கைத்தறி கொடுங்க. சூப்பர். ஒரு பாட்டுல அவருடைய திறமையை நிரூபித்திருக்கிறார். ஏன்னா எங்கள் அணியில முதல் முதல்ல இணைந்திருக்கிறார். பெரிய பாராட்டுக்களை சொல்லிட்டு. ஆனா அந்த காலத்துல ஒரு பெண்ணை எப்படி வர்ணிச்சாங்கன்னு நான் சொன்னேன். இந்த காலத்துல ஒரு பெண் புடவை உடுத்திட்டு வந்தா என்ன பாட்டு போட்டிருக்காங்க தெரியுமா? மேடையில சத்தியமா பாடவே முடியாதுங்கய்யா, இருந்தாலும் நான் ரெண்டு வரி பாடுறேன். சேல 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 கட்டினா குறு குறு குருன்னு பாப்பாங்க, குட்ட குட்ட கவுனா போட்டா குறுக்கா மறுக்கா பாப்பாங்க, சேல பிளவுஸோ சின்ன கவுனோ ட்ரெஸ்ல ஒண்ணும் இல்லைங்க, ஆசை வந்தா சுத்தி சுத்தி அலையா தெரியும் ஆம்பளை புத்தி. ஓ சொல்றேன் கனவு மாதிரி பாடுறான். அப்ப எப்படி அளவு இன்னைக்கு மாத்தி இருக்கு பாத்தீங்களா? அந்த கால தலைமுறைக்கும் இந்த கால தலைமுறைக்கும் என்ன வித்தியாசம்? இப்ப பெரியவங்க நீங்க இருக்கிறீங்களா ஐயா, உங்களுக்கும் இந்த பசங்களுக்கும் என்ன வித்தியாசம்? ஒவ்வொரு பாயிண்ட் சொல்றேன், பாயிண்ட் கரெக்ட்னா கைத்தறி கொடுக்கணும், ரைட்டா? கதவை திறங்க காத்து வரட்டும் அப்படின்னா அது அந்த காலம். கதவை திறங்க காத்து வரட்டும் அப்படின்னா அந்த காலம். கதவை மூடுங்க ஏசி வெளியே போகுது அப்படின்னா அது இந்த காலம். முள்ள முள்ளால எடுத்தா அது அந்த காலம். வீட்டுல தொலைஞ்சு போன செல்ல இன்னொரு செல்லால கண்டுபிடிச்சு எடுத்தா அதுதான் இந்த காலம். முடி நரைச்சிருமோன்னு பயந்தா அது அந்த காலம். டை அடிக்கவாவது முடி இருக்குமா அப்படின்ட்டு யோசிச்சு அதுதான் இந்த காலம். பாத்தியா ஐயா அப்படி தலையை தடவிக்கிட்டே கைத்தட்டு கொடுக்குறாரு. என்ன ஐயா நம்மளை பத்தி கரெக்டா சொல்றாங்க. ஆனா உண்மையில இந்த இடத்துல பெண்களுக்கு சொல்றேன், வீட்டுக்காருக்கு வழுக்கத்தல விழுந்துட்டே டைவர்ஸ் அப்படின்ட்டு போயிடாதீங்க. வழுக்கத்தல விழுந்தா என்ன அர்த்தம் ஐயா? நீங்க எல்லாம் கவலைப்படாதீங்க. அந்த மாரியம்மனுக்கே பிடித்தவர் நீங்கள். நம்ப மாட்டேங்கிறீங்கல்ல? மொட்டைக்கும் சொட்டைக்கும் வித்தியாசம் இருக்கு. கடவுளுக்கு நாமளா பார்த்து போட்டா அது மொட்டை, கடவுளா பார்த்து எடுத்துக்கிட்டு அதான் சொட்டை. அதெல்லாம் நீங்க இந்த கடவுளுக்கே பிடித்தவர்கள் நல்லா. இன்னும் சொல்ல போனா அந்த கால தலைமுறைக்கும் இந்த கால தலைமுறைக்கும் என்ன வித்தியாசம்? காதலிக்கு தாஜ்மஹால் கட்டினா அதிசயம் அன்னைக்கு, காதலியே கட்டினா தான் அதிசயம் இன்னைக்கு. சாமிய வணங்குனா அது அந்த காலம், சாமியாரையே வணங்குனா அதுதான் இந்த காலம். வட்ட கப்புல டீ குடிச்சு புத்துணர்ச்சியா வாழ்ந்தா அது அந்த காலம், அட்டை கப்புல டீ குடிச்சு புற்றுநோயோட வாழ்ந்தா அதுதான் இந்த காலம். நாட்டுக்காக சொத்தை வித்தவர்கள் வாழ்ந்தது அந்த காலம், சொத்துக்காக நாட்டையே விற்றவர் வாழ்றதுதான் இந்த காலம். எப்படிப்பட்ட மேடை இது, இந்த மேடை அப்படின்னா யோசிச்சு பாருங்க. சொத்து சுகம் நாடார் சொந்தம் தன்னை நாடார், சொத்து சுகம் நாடார் சொந்தம் தன்னை நாடார், பொன்னென்றும் நாடார் பொருள் நாடார், தான் பிறந்த அன்னையையும் நாடார் ஆசை தன நாடார், நாடொன்றே நாடி நாடொன்றே நாடி தன் நலமொன்றும் நாடாத நாடாரை நாடென்றார் என்று கவியரசர் கண்ணதாசன் பெருந்தலைவர் காமராஜர் ஐயாவை வாழ்த்துகிறார் அப்படின்ட்டு சொன்னா, இந்த தேசத்தில் உள்ள குழந்தைகள் கல்வி கற்க வேண்டுமானால் என் இரண்டு கைகளையும் ஏந்தி பிச்சை எடுக்க கூட தயங்க மாட்டேன்னு ஒரு தலைவர் சொல்லியிருந்தாரா, அதான் அந்த கிங் மேக்கர் அப்பச்சி பெருந்தலைவர் காமராஜர் ஐயா. உண்மையிலே அவர் புகழை போற்றுகின்ற ஒரு அருமையான ஒரு மேடையில வாய் விட்டு சிரித்தால் நோய் விட்டு போகும். இந்த கிராமத்துக்கும் நகரத்துக்கும் என்ன வித்தியாசம்? கிராமத்துக்கும் நகரத்துக்கும் என்ன வித்தியாசம்? குடிச்சிட்டு பொண்டாட்டியை போட்டு அடிச்சா கிராமம், பொண்டாட்டிக்கிட்ட அடி வாங்கிட்டு போய் குடிச்சா அதான் நகரம். மொத்தத்துல உங்களுக்கு அடி கன்ஃபார்ம். ஆண்களுக்கு கல்யாணம் ஆனவனுக்கும் பிரச்சனை, கல்யாணம் ஆகாதவனுக்கும் பிரச்சனை. கல்யாணம் ஆனவங்களுக்கு அடி விழுதுன்னு கவலை, கல்யாணம் ஆகாதவங்களுக்கு முடி விழுதுன்னு கவலை. அப்ப எப்ப மகிழ்ச்சி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பேச்சாளர்கள் அப்படியே திணறி போய் நிக்கிறாங்க. நம்ம என்ன கேட்டலாமா? நான் வரும்பொழுது கார்ல வரும்போது ஒரு கவிதை படிச்சேன். சரியான பெண்ணை திருமணம் செய்தால் தினமும் காதலர் தினம்தான், அன்பான பெண்ணை திருமணம் செய்தால் தினமும் அன்னையர் தினம்தான், பணக்கார பெண்ணை திருமணம் செய்தால் தினமும் புத்தாண்டு தினம்தான், தவறான பெண்ணை திருமணம் செய்தால் தினமும் தியாகிகள் தினம்தான், சோம்பேறி பெண்ணை திருமணம் செய்தால் தினமும் உழைப்பாளர் தினம்தான், திருமணமே செய்யாமல் இருந்தால் தினமும் சுதந்திர தினம்தான் ஒரு கவிதை. திருமணம் அப்படின்னா என்னங்க? 10 பொருத்தம் பார்த்து நவ கிரகங்களை சாட்சியாக வச்சு 8 திசையை நோக்கி 7 மனையான வணங்கி அறுசுவை விருந்து போட்டு பஞ்ச பூதங்களை சாட்சியாக வைத்து அறம் பொருள் இன்பம் வீடு இவை நான்கும் பெற்று 3 முடிச்சு போட்டு 2 மனங்கள் இணைந்து ஒரு மனமாவதுதான் திருமணம் என்று சொன்னால், அப்படிப்பட்ட திருமண வாழ்க்கை மகிழ்ச்சி இருக்கிறதா இல்லையா? நம்ம நேர குறைவின் காரணமாக உடனடியாக பேச்சாளர்களை அறிமுகப்படுத்தலாம்னு இருக்கிறாங்க. மகிழ்ச்சியான வாழ்க்கை திருமணத்துக்கு முன்பே அப்படின்னு பேச வந்தக்கூடிய யார் அப்படின்னு சொன்னா நகைச்சுவை புயல், நகைச்சுவை சூறாவளி, நகைச்சுவை கிடங்குன்னு சொல்லலாம். அதிரடி சரவடி பேச்சாளர், நகைச்சுவைக்கு சொந்தக்காரராக இருக்கக்கூடிய sivarajan சார் வந்திருக்காங்க. உற்சாகமான கைத்தல் கொடுத்துடலாமா? அவங்களுக்கு சார்பாக வந்திருக்கக்கூடிய யார் அப்படின்னு சொன்னா சூரியன் எஃப்எம்ல அந்த காந்த குரலுக்கு சொந்தக்காரராக இருக்கக்கூடிய, இதுவரைக்கும் அந்த குரலை நீங்க எஃப்எம்ல மட்டுமே கேட்டிருப்பீங்க, இன்னைக்கு நேரடியாக பார்க்கக்கூடிய suriyan fm pugazh காந்த குரலுக்கு சொந்தக்கார jebastin சார் வந்திருக்காங்க. உற்சாகமான கைத்தல் கொடுத்துடலாம். பாத்துட்டீங்களா நீங்க? Very good. இவங்கெல்லாம் மகிழ்ச்சியான வாழ்க்கை திருமணத்திற்கு முன்பு இல்லங்க, கல்யாணத்துக்கு முன்னாடி என்னங்க மகிழ்ச்சி? ஊசி போட நர்ஸ் வேணும், காசு போட பர்ஸ் வேணும், கடலை போட ஃபிகர் வேணும், குடும்பம் கலகலன்னு இருக்கணும்னா பொண்டாட்டின்னு ஒருத்தி இருந்தாதாங்க குடும்பம் கலகலன்னு இருக்கும். அப்ப பெண் வருகிற வாழ்க்கை தான் மகிழ்ச்சி என்று பேசுவதற்காக நகைச்சுவை இடி தாங்கி பேச்சாளர். ஒரு 4 பேர் வந்தா இடிச்சிட்டு கூட பேசுவாங்க. சன் டிவி comedy ஜங்ஷன்லாம் அக்காவை நீங்க பாத்திருப்பீங்க. உண்மையிலே நல்ல ஒரு குணத்துக்கு சொந்தக்காராக இருக்கக்கூடிய பாசத்திற்குரிய எங்கள் chinna kuyil chitra அக்கா வந்திருக்காங்க. ஒரு சூப்பரான ஒரு கைத்தறல் கொடுத்துடலாம். அவங்களுக்கு சார்பாக வந்திருக்கக்கூடிய யார் அப்படின்னு சொன்னா உண்மையிலேயே சாத்தூர்ல ஒரு கல்லூரியில் பேராசிரியராக இருக்கிறாங்க. rohini பேசுறதுக்கு அப்புறம் நீங்க எல்லாம் என்ன நினைப்பீங்க? சிறப்பாக ஆண்கள் அப்படி என்ன நினைப்பீங்கன்னா, நல்ல வேளை இந்த மாதிரி ஒரு பொண்டாட்டி நமக்கு அமையலடா, இப்பமே mariamman காலில் விழுந்து கதறணுடா அப்படின்னு நினைப்பீங்க. அந்த அளவு நகைச்சுவை பேச்சுக்கு சொந்தக்காரர்களுடைய பாசத்திற்குரிய அன்பு சகோதரி பேராசிரியர் rohini வந்திருக்காங்க. ஒரு சூப்பரான ஒரு கைத்தறல் கொடுத்துடலாம். ஆஹா, என்னம்மா என்ன நடக்குதுங்க? நீ முன்னுக்கு போற, நான் வந்து நடுங்கிட்டு இருக்கமே, பொசுக்குன்னு மேட வாரிடுமோ, என்ன ஒரு தைரியம் பாத்தியா? சாக்கடையில விழுந்தாலும் பரவாயில்ல, நான் ரசிகர்களை அந்த கை தூக்குறதுக்காக ஒரு பெரிய கைத்தறல் கொடுத்துடலாம்ல. நான் கீழே விழுந்து சாக்கடையில விழுந்தாலும் பரவாயில்ல, ரசிகர்களுடைய கைத்தட்டல் வேணும்னு நம்ம அந்த அம்மா 4 இன்ச்சுக்கு முன்னாடி வந்து நாளை காலேஜ்ல போய் படிப்பு கிளாஸ் எடுக்கணும், அதெல்லாம் கவலை இல்லை. மக்கள் இன்னைக்கு ரசிக்கணும் சிரிக்கணும் அந்த ஒரு முடிவோட இன்னைக்கு நாங்க வந்திருக்கிறோம். பேட் இசைக்கலைஞர் இளங்கோ வந்திருக்காங்க. ஒரு சூப்பரான ஒரு கைத்தட்டல் கொடுத்துடலாம். அழகாக படம் பிடித்துக் கொண்டிருக்கக்கூடிய MAYILOSAI யூடியூப் சேனலுக்கு பெரிய மனமார்ந்த பாராட்டுகளை தெரிவித்துக் கொண்டு, உங்க ஊரில் நடக்கக்கூடிய கல்யாணம், காதுகுத்து சடங்கு, மொட்டை நீங்கள் நாட வேண்டிய ஒரு ரே ஆடியோஸ் எக்கோ ஒய்யப்பா. ராம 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 ஜெயம் ராம ஜெயம் ராம ஜெயம் ராம ஜெயம். போமாப்பா, உன் பேமெண்ட் எனக்கு கொடுத்துருவல்ல. அத்தாடி, ஒரு நான் 3 தடவை பேரை சொல்லிட்டு எங்க வாயில இருந்து வார்த்தை வந்தாலே பேமெண்ட் தான்ப்பா. 3 தடவை சொல்லியிருக்கேன். ஆனா ராமர்ங்கிறது ஒரு அருமையான பேரு. இப்பிறவியில் இரு மாதரை என்னுடைய சிந்தையாலும் தொடேன் அப்படின்னாரு கம்பராமாயணத்துல கம்பர். அந்த அப்படிப்பட்ட ஒரு அழகான ராமரையும் ஜெயத்தையும் சேர்த்து வைத்திருக்கிறார்கள். ராமஜெயம்னு பேர் சொன்னோம்னு டீ வந்துருச்சு. அதுக்கு ஒரு ராசி இருக்கணும்ல. இவ்வளவு நேரம் இந்த 4 பேச்சாளர்கள் பேரை சொன்னேன், ஒரு வரல. ராமஜெயம் சொன்னோம்னு டீ வருது. என்ன அர்த்தம்? அவங்களுக்கு டீ தான் இப்ப வேணும்னு அர்த்தம். பரவாயில்ல. சோ இன்னும் உண்மையிலே இன்னைக்கு மேடையில பேசுறது ரொம்ப ஒரு கஷ்டமான ஒரு செயல். பேசுறது விடுங்க, பாடுறது எனக்கு எவ்வளவு ரொம்ப கஷ்டமான விஷயம் தெரியுமா? ஒரு மேடையில இப்படிதான் பாடினேன். கம்மலா நான் இருந்தா கம்மலா நான் இருந்தா அப்படின்னு சொன்னல, கீழ இருந்து ஒரு பையன் படார்னு நினைச்சு அவன் அதை அடகு வைக்க நான் இருக்கேன் காண்டான். அதான் இதெல்லாம் நீங்க எதுக்கு கவரிங் போட்டு வந்திருக்கேன். அந்த பையன் சொன்ன வார்த்தை என்னை துளைத்திருக்கிறது. என்னத்த இன்னைக்கு நம்ம பேச, எதுக்கு நம்ம முதல்ல சிரிக்க முடியுதாங்கய்யா? கோவிலுக்கு போனா செருப்ப காணும், ஹாஸ்பிட்டலுக்கு போனா உறுப்ப காணும், ரேஷனுக்கு போனா பருப்ப காணும், சாமியார்ட்ட போனா கற்பையே காணும். அப்படிப்பட்ட காலகட்டத்துல இருக்கிறோமே. மனுஷன் முதல்ல மனுஷனா இருக்கிறானா? காலையில கோழி மாதிரி எந்திரிச்சு குரங்கு மாதிரி லபக்கு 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 லபக்குன்னு தின்னுட்டு, பந்தய குதிரை மாதிரி வேகமா ஆபீஸ்க்கு ஓடி அங்க போய் கரடி மாதிரி கத்தி, வீட்டுல வந்து நாய் மாதிரி குறைச்சி, நைட்டு சாப்பாடை முதல்ல மாதிரி முழுங்கிட்டு எரும மாடு மாதிரி படுத்து தூங்குறோம். அப்ப மனுஷன் முதல்ல மனுஷனா இருக்கானா? ஆனா அப்படிப்பட்ட மனிதர்களையும் புனிதராக்குவது எப்போதுனா இதே போல கோவில் திருவிழாக்கள் தான் நாம நம்மளை புதுப்பித்துக் கொள்கிறோம் என்று சொன்னால், அப்படிப்பட்ட அருமையான ஒரு மாரியம்மன் கோவில் திருவிழாவில் எங்களுடைய பட்டிமன்றம் பெரிய மன நிறைவான ஒரு மேடை இது.